First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து அதாவது இன்றைக்கி அப்படின்னு இல்லை, நேற்றிலிருந்து, அதாவது நம் நேரப்படி நேற்றிலிருந்து உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசக்கூடிய விஷயங்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடக்கக்கூடிய சண்டைகள், அதன் தீவிரம் மூன்றாம் உலகப் போர் வந்து விடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் ஒரு பக்கம் நிலவிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் கத்தார் நாட்டில் இருந்த இந்தியர்கள், அதுவும் இந்தியர்கள்னால் சாதாரண பிரஜைகள்லாம் கிடையாது, இந்தியன் நேவியில் பணியாற்றிய உயர் அதிகாரிகள் எல்லாமே ரிட்டையர்ட் ஆனவங்க. இவங்கெல்லாம் இங்கே பணியாற்றுறாங்க, ரிட்டையர்ட் ஆகிறாங்க. ரிட்டையர்ட் ஆகிட்டு கத்தாரில் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க. அந்த கம்பெனி பேர் என்னென்னா அல் தாஹ்ரா. அல் தாஹ்ரா அப்படின்ற கம்பெனி வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனோடையும் ஃப்ரான்ஸோடையும் சேர்ந்து அதை கூட்டு வைத்து கொண்டு நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கிறாங்க. அதாவது ஜெர்மன் பிரான்ஸோடைய ஒத்துழைப்போட அவர்கள் நாட்டிலேயே, கத்தார் நாட்டிலேயே வந்து நீர்மூழ்கி கப்பல், அதாவது மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய நீர்மூழ்கி இல்லை, ஓரளவுக்கு ஒரு பெரிய நீர்மூழ்கி தான் அது. இந்த நீர்மூழ்கிகளை வந்து அங்கு வந்து கட்டுறாங்க. இதற்கு வேலைக்காக என்னென்னா இந்தியர்கள் வந்து இந்திய இப்போ கடற்படையில் பணியாற்றியவர்கள்லாம் திறமையானவர்கள். அதாவது சம்பளமும் வந்து பெருசாக கொடுக்க வேணாம். இப்போ நீங்கள் ஜெர்மன், ஃப்ரான்ஸு, பிரிட்டன், யூஎஸ்ஸு இந்த மாதிரி இப்போ வல்லரசு நாடுகளில் இருப்பவர்களை அழைத்தால் அவர்கள் நிறைய காசு கேட்பாங்க. அப்படின்றனால இந்தியாவில் உள்ள திறமையானவர்களை அங்கே வேலைக்கு சேர்க்குறாங்க. அந்த அல் தஹ்ரா அப்படின்ற கம்பெனியில் வந்து எழுபது இந்தியர்கள் வேலை பார்க்குறாங்க. ஏன்னா இந்த எழுபது இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பல ஆண்டுகளாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே வந்து நீர்மூழ்கி கப்பல் வந்து தயாரிப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு போன வருஷம் செப்டம்பர் மாதம் அதிரடியாக எட்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. எட்டு அதிகாரிகள், அதாவது இந்திய நேவியிலிருந்து ரிட்டையர்ட் ஆகி அந்த அல்தாஹரா கம்பெனிக்கு வேலைக்கு போய், அதாவது ஜெர்மன் பிரான்ஸோட தையப்போட தயாரிக்கிற நீர்மூழ்கி கப்பலில் பணியாற்றுறவங்க, ரைட்டா? இந்த எட்டு பேர். இதில் ஒருத்தர் தான் வந்து சாதாரண சிப்பாய் ரேங்கில் இருந்தவர், மீதி ஏழு பேர் உயர் அதிகாரிகள், ஒரு கமாண்டர் லெவலில் இருந்தவங்க. ஸோ இவர்களை டக்குன்னு வந்து போலீஸ் வருது, நைட்டோட நைட்டாக தூக்குது, தூக்கி கொண்டு போய் ஒரு ரகசிய இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த தகவல் வந்து எங்கே வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி எதுவும் பெருசாக வந்து வரலை. வெளியே வராத நேரத்தில் இந்திய ஹை கமிஷனுக்கு இது குறித்து லேட்டராக ஒரு தகவல் தெரியுது, இந்த மாதிரி இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்ன்ற தகவல் தெரியுது. அதுக்குள்ளே வந்து அங்கே இருப்பவர்கள் வந்து திடீர்னு இவர்களை காணான்ற தகவல்லாம் வந்துடுது. ஆனால் இந்தியன் ஹை கமிஷன் எது நடவடிக்கை எடுத்ததான்னா எடுத்த மாதிரி அது தெரியல, அது உள்ளுக்குள்ளே உள்ள ரகசியம். ஏன்னா இரண்டு நாட்களுக்கு ரெண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு விஷயம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டு பேரை எதற்கு கைது செய்தார்கள்னு ரகசிய விசாரணை. ரகசிய விசாரணை மட்டும் இல்லாமல் அவர்கள் நாட்டு நீதிமன்றம் மிக ரகசியமாக விசாரித்து இவர்களை தனி சிறையில் அடைக்கிறாங்க. இவர்கள் எட்டு பேரையும் பிற மக்களோட, அந்த நாட்டோடைய பிரஜைகள் இருப்பான், வெளிநாட்டிலேருந்து போனவன் சிறையில் இருப்பான்ல, இவர்களையெல்லாம் தாண்டி இவர்களோட எல்லாம் சேர விடாத அளவிற்கு இவர்களை தனிமை சிறையில் அடைக்கிறாங்க. இது குறித்து இந்திய அரசு எது நடவடிக்கை எடுத்துச்சா அப்படின்னா பெருசாக தெரியல, வெளியில் தெரியல, உள்ளே என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து என்னென்னா, அதிரடியாக நேற்று வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது கத்தார் அரசு. என்ன அப்படின்னா, இந்த எட்டு பேருக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறது. இதுதான் உலகம் பூரா இன்று பரபரப்பாக பேசக்கூடிய சம்பவமாக இருக்கிறது. எட்டு பேருக்கு ஏன் மரண தண்டனை விதித்தார்கள் அங்கே அப்படின்னு, என்ன குலை என்ன குற்றம் செய்தார்கள் அப்படின்னு பார்க்க போனால், இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டில் இந்த எட்டு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு தொடர்பான விசாரணை போன செப்டம்பர் மாதத்துலேருந்து நடந்ததாகவும், இப்போ ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, நடந்து தீவிர விசாரணைக்கு பிறகு இவர்கள் எல்லாம் வந்து குற்றம் செய்திருக்கிறார்கள் என்று உறுதி செய்யப்பட்டு அதன் பின்னர் இவர்களுக்கு இந்த ம தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அந்த நாடு தெரிவித்திருக்கிறது. ரொம்ப சீரியஸான இஷ்யூ. உடனடியாக என்னன்னா, நம்மளுடைய வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சரே, அதாவது ஜெய்சங்கரே வந்து என்ன பண்ணார்னா, this is a shocking news for India அப்படின்னு சொல்லி நேற்று வந்து அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நாங்கள் வந்து சட்ட ரீதியாக போராடி அவர்களை மீட்பதற்கு எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். உடனடியாக நாங்கள் வந்து இதில் அதிர்ச்சி அடைஞ்சிட்டோம். ஏன்னா இவர்கள் எல்லாமே இந்தியன் நேவியில் பணிபுரிந்தவர்கள். இது எப்படி என்ன விசாரணை நடந்து என்ன ஏதுன்னு இவர்கள் சொன்னாலும், இந்த பக்கம் இந்தியா முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும், அவர்கள் வந்து சட்ட அவர்கள் நாட்டு சட்டப்படி இது சரி அப்படின்னு சொல்லி அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்களை விடவே போகிறதில்ல, இவர்களுக்கு மரண தண்டனை விதித்தே ஆக வேண்டும். ஏன்னா எங்கள் நாட்டை உளவு பார்த்து இஸ்ரேலுக்கு உளவு தகவல்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் உறுதியாக நிற்கிறார்கள். இதில் அந்த நாட்டு அரசியல் சட்டம் என்ன சொல்லுது, அந்த மன்னர் என்ன சொல்கிறாரு, அவர்கள் கடந்த காலத்தில் என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாள் தூதர் ஒருத்தர், அவர் வந்து என்னென்னா பத்து வருடங்களுக்கு முன்பு கத்தாரில் இந்திய தூதராக இருந்தவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே பிலிப்பைன்ஸை சேர்ந்த பிலிப்பினோ மக்கள் வந்து மூன்று பேர் வந்து அங்கே பணியாற்றிருக்கிறாங்க. எங்கேன்னா கத்தாரில். இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் அதுக்கு இதுக்கும் வேறுபாடு இருக்குது. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மூன்று பேரில் ரெண்டு பேர் என்ன பண்ணுறான்னா, கத்தார் ஏர்ஃபோர்ஸில் வேலை பார்க்குறான். ஒருத்தன் வந்து அங்கே ஒரு பெட்ரோலியம் ரெஃபைனரியில் வேலை பார்க்குறான். மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, ரைட்டா? இந்த மூணு பேரில் ரெண்டு பேர் அங்கே உள்ள இராணுவம், அதாவது ஏர்ஃபோர்ஸில். ஆனால் அங்கே அந்த நாட்டில் பாப்புலேஷன்லாம் இல்லை, நல்லா காசு கொடுத்து இருக்கிறதுனால என்ன பண்ணுவோன்னா, வெளிநாட்டுக்காரனை கூப்பிட்டு அவர்களுடைய ஆர்மியில் சேர்ப்பான். நம்ம இந்தியாவிலலாம் அந்த மாதிரி பழக்கம் கிடையாது, வேறு பல நாடுகளில் அந்த பழக்கம் கிடையாது. அந்தந்த நாட்டுக்காக போராடுபவர்கள், அந்தந்த தாய்நாட்டுக்காக போராடுபவர்கள் அந்தந்த நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இருப்பாங்க. இவர்கள்ட்ட பணம் இருக்குது, ஆள் இல்லைன்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியிலேருந்து வாடகைக்கு ஆளை கூட்டு வந்து இந்த மாதிரி விமானிகளாக அது இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் மூன்று பிலிப்பினோக்காரன் வேலை பார்க்குறான். அதில் என்னென்னா, அந்த ரெண்டு விமானிகள் இருக்காங்க இல்லையா, விமானப்படையை சேர்ந்தவர்கள் கத்தாரில், அவங்க வந்து அப்பப்போ இவன்கிட்ட ஃபோனில் பேசுவாங்க போல். ஃபோனில் பேசி பல தகவல், இந்த இதில் என்ன நடக்குது அது நடக்குதுன்னு ஜென்ரலாக பேசுவாங்க இல்லை. இந்த மாதிரி ச பல தகவல்களை யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ரெண்டு பேரும் அவன் ஃப்ரெண்டு ரெஃபைனரியில் வேலை பார்க்குறோன்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான், ரைட்டா? அது வரைக்கும் ஓகே. ஏதோ உங்கள் ஆஃபீஸில் நடந்த விஷயம், இந்த இப்படி நடக்குது இப்படி நடக்குது, நாங்கள் விமானத்தை இப்படி பண்ணுறோம் அது பண்ணுறோம், இங்கே தாக்குதல் நடத்த போகிறோம், இப்படி பிளான் இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அவனுக்குள்ளே பேசியிருந்தால் முடிஞ்சு போச்சு. இந்த தகவலை அந்த ரிஃபைனரியில் வேலை பார்க்குறவன் பிலிப்பைன்ஸ் அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கான். அப்போ தான் இங்கே சிக்கல் வருது. என்னென்னா, அப்போ வந்து எங்கள் நாட்டை நீ உளவு பார்க்குறியான்னு சொல்லி மூணு பேரையும் தூக்கிட்டாங்க. இது நடந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்பு மூன்று பேரையும் தூக்கி அதுக்கப்புறம் அந்த நாடு ஐயோ அப்பா நலரி, நாங்கள் பிலிப்பைன்ஸில் இருக்கிறவனே சோத்துக்கு வழி இல்லை, அவனை வேலைக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் உங்களை உளவு பார்த்து என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கூத்தாடினதுக்கப்புறம் அந்த மரண தண்டனை மட்டுமே நிறுத்தி வைக்கப்பட்டு இரண்டு பேருக்கும் அந்த ஏர்ஃபோர்ஸில் இருந்தாலும் அந்த ரெண்டு பேருக்கும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, இன்னொருத்தனுக்கு ஆயுள் தண்டனை. எப்படி மரண தண்டனையிலிருந்து தான் காப்பாற்ற முடிஞ்சதே தவிர அவர்கள் என்ன கத்தி கதறினாலும் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை போடப்பட்டிருக்கிறது இருபத்தைந்து. இது வந்து ரெண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்தது. இப்போது இந்தியர்கள் எட்டு பேர் இந்திய உயரதிகாரிகளாக நேவியில் இருந்தவங்க போயிருக்காங்க. இவர்களை எப்படி விடுவார்கள்? அந்த அந்த நாட்டு சட்டப்படி பார்த்திங்கன்னா வேறு வாய்ப்பே கிடையாது, அப்பீலே கிடையாது. ரைட்டா? நம்ம இது மாதிரி வழக்கு இங்கே போகுது அங்கே போகுது, இந்த வகையில் மாத்திரம் அந்த வகையில் மாத்திரம், இடியை வந்து ஏவி விட்டு எவனையாவது தூங்கிட்டு இருக்கணும் பிடிக்கிறோம் அப்படின்ற சட்டங்கள்லாம் அந்த நாட்டில் கிடையாது. அப்படி இல்லை. அவர்கள் நாட்டு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே விசாரணை, தீவிர விசாரணை, தீர்ப்பு அப்படின்ற வகையில் அவர்கள் போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் சிக்கியது நம் நாட்டை சேர்ந்த இந்தியர்கள் என்பதால் நம்ம அவர்களை எப்படி மீட்பது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அதுக்கு அந்த முன்னாள் துணை தூதர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே வழி மன்னர் his highness, மன்னர் என்று சொல்லக்கூடிய அமீர் என்று அங்கு அழைப்பார்கள். அந்த அமீர் பார்த்து இவர்களுக்கு ஏதாவது தீர்வு சொன்னால் தான் உண்டு, அவரை பார்த்து விடுவிக்கலாம். ஆனால் இது வரைக்கும் கத்தார் வந்து யாரையும் எந்த நாட்டுக்காரர்களையும் இது போகிற நாட்டு சதி அப்படின்ற சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களை விடுவித்ததா இல்லை அப்படின்னு சொல்லி கடந்த காலம் சொல்லுது. ஸோ இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அமீர் என்று அழைக்கக்கூடிய is ஐன his highness என்று அழைக்கக்கூடிய அந்த நாட்டுடைய அதிபராகவோ மன்னராக இருக்கக்கூடியவர் நினைத்தால் மட்டுமே இவர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. இருந்த போதிலும் இந்திய வெளியுறவுத்துறை தீவிரம் காட்டி எப்படியாவது இவர்களை மீட்க வேண்டும் என்று போராடி வருகிறது இன்று வரை. அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது எல்லாம் அவன் செயல் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ புதிய சிக்கல் இந்தியாவுக்கு இது ஒன்று வந்திருக்கு. ஸோ இது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.